வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே அன்பிகளே ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஆண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதவிகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது நீங்கள் சொன்ன தேதியில்தான் பணவரவு வருகிறது நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்கள் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள் நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்றுமதத்தினரும் கூறியுள்ளார்கள் இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும் இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவிலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன் அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட் வாயிலாக ஜோதிடத்தை அறிவிலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன் அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகா ஜோதிட தியான டிரஸ்ட் அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள் பணமாகவோ பொருளாகவோ அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபோட் மீல் இருக்கிறது அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம் நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம் நன்றி வணக்கம் உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்திவிடுங்கள் உங்களுக்கு மென்டல் டென்ஷன் பிசிக்கல் டென்ஷன் ஹெல்த் டென்ஷன் நோய் கடன் வழக்கு இத்தனையும் கொடுத்த காலம் அந்த எதிர்ப்புக்காக செலவிடுதல் அவங்களுக்காக தேவைக்காக செலவிடுதல் நாலு இந்த காலகட்டம் ஒரு எச்சரிக்கை காலகட்டம் வலது விழியில் நீர்வழிலாம் வலது விழியில் அடிபடலாம் முகத்தில் அடிபடலாம் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் வாக்கு கட்டுப்பாடு தேவை பொதுவாக சமூகத்துக்கு உங்களுக்கு ஒரு நல்லுறவு அதன் மூலமாக நீங்கள் சில நன்மைகள் அடைய போகிறீங்க உத்தியோகம் சுய தொழில் வியாபாரம் உங்களுடைய மதிப்பு பெருகுகிறது மரியாதை பெருகுகிறது முயற்சிகள் கை கொடுக்கிறது ரியல் எஸ்டேட் தொழிலில் உள்ளவர்களுக்கு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி விற்பனை ஆகிறது உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை செல்ல வருகிறார் The one and only Hattrick Success Astrologer in India Jodhira Sadhguruji Meheru தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைப்பொருள் ஞானி வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே அன்பிலே நான் தற்போது சோபகிருத வருடம் தை மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி கூற உள்ளேன் காலம் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ரெண்டு நாற்பத்தொன்று ஏ முதல் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் வரையிலும் வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே நான் ராசி பலன்களை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள் நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன் அதுதான் ராசி பலன் வார ராசி பலன் ராசி பலன் வருட ராசி பலன் குரு பயிற்சி பலன் சரிப்பயிற்சி பலன் ராகேதி பயிற்சி பலனை தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம் நன்றி வணக்கம் என்ன விருச்சிக ராசி அன்பர்களே இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது முத்தான ஐந்து பலன்கள் சொல்கிற முதல்ல எடுத்த உடனே பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த காலம் சொன்னால் தான் நிகழ்காலம் புரிய உங்களுக்கு எதிர்காலத்தில் நீங்கள் உஷாராக இருப்பீங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு மென்டல் டென்ஷன் ஃபிசிக்கல் டென்ஷன் ஹெல்த் டென்ஷன் நோய் கடன் வழக்கு இத்தனையும் கொடுத்த காலம் அடுத்ததா அங்கிருந்து வாங்க கட் பண்ணா இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்த காலகட்டம் நன்மைன்னா எதிர்பாலினத்தின் மூலம் நன்மை தீமைன்னா அந்த எதிர்பாலனத்துக்காக செலவிடுதல் அவங்களுக்காக தேவைக்காக செலவிடுதல் அவங்க உடல்நல தேவைக்காக செலவிடுதல் அவங்களுடைய உள்ள நலத்துக்காக செலவிடுதல் அப்படி வருது இல்லை காதலனால் வருது காதலியால் வருது ஆணாக இருந்தால் காதலன் காதலியால் பெண்ணாக இருந்தால் காதலனால் லிவிங் டுகெதரால் வருது இல்லை பார்ட்னர்ஷிப் நண்பர்களால் வருது ஒரு உல்லாச டூர் போனீங்க அதனால் செலவு வருது ஆக மொத்தத்தில் செலவு ஆமாம் அங்கிருந்து வாங்க அடுத்தது இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் ஒரு எச்சரிக்கை காலகட்டம் வலது விழியில் நீர்வடியலாம் வலது விழியில் அடிபடலாம் முகத்தில் அடிபடலாம் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் வாக்கு கட்டுப்பாடு தேவை ஸ்கின் அலர்ஜிஸ் வந்து மறையும் பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் பார்ட்னர்ஷிப் மூலமாக பொருள் வளவு மனைவி மனைவி வர்க்கத்தார் மூலம் பொருள் வளவு கணவன் கணவர் வர்க்கத்தார் மூலம் பொருள் வளர்வு பொதுவாக சமூகத்துக்கு உங்களுக்கு ஒரு நல்லுறவு அதன் மூலமாக நீங்கள் சில நன்மைகள் அடைய போகிறீங்க உத்தியோகம் சுய தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அவர் அவர்கள் தொழில் சார்ந்த அந்த சமூகம்னு ஒன்று இருக்கும்ல அந்த சர்க்கிள் உங்களுக்கு ஃபேவராவுது அங்கிருந்து வந்தீங்கன்னா ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன் இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன் ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள் இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன ஜோதிடம் வேதத்தின் கண் என்று இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள் அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தனங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி நல்ல திருமண யோகம் நல்ல குழந்தை பாக்கியம் நல்ல வீடு மனை வாகன யோகம் சகல ஐஸ்வர்யங்களும் பெற முடியும் நன்றி ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் உங்களுடைய மதிப்பு பெருகுகிறது மரியாதை பெருகுகிறது முயற்சிகள் கை கொடுக்கிறது ரியல் எஸ்டேட் தொழிலில் உள்ளவர்களுக்கு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி விற்பனையாகிறது இப்படி பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுகிறது பிறகு எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் கொடுக்கல் வாங்கல் ஷேர் பிஸ்னஸ்ஸு லாட்ரி போன்ற விஷயத்தில் லக் இருக்கு பிறகு இந்த பதிவின் கடைசியில் பண உருவ நாட்களும் சந்திராஷ் நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த ஆ ஏழாண்டுகள் மேல் தரப்படுகிறது அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் நல்ல புண்ணியத்தை அடைவீர்கள் பிறகு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே ஒரு சன்னியாசி போட எதுவுமே வேணாண்ட வாழ்க்கை விரக்தியாக இருக்குது கையில் இருந்த நகை போச்சு கையில் இருந்த பணம் போச்சு கையில் இருந்த வீடு போச்சு கையில் இருந்த வந்து வாகனம் போச்சு கடைசியில் டூ வீலர் வைச்சேருந்தால் அதுவும் போச்சு காசிக்கு போகிற சன்னியாசி மாதிரி ஆரம்பிக்குது சுகமே வேணாயா எனக்கு ஏசி இருந்தால் கூட போய் தரையில் படு ஃபேன் காற்றில் படுகிற ஹாலில்னு சொல்லி எங்கே ஏசி இல்லையோ அங்கே போய் படுகிறது அப்படி ஆரம்பிக்குது ஸ்கின் அலர்ஜி வருது இந்த மாதம் எச்சரிக்கை தேவை மனசஞ்சலம் இருக்குது பிள்ளைகள் விஷயத்தில் சில இடர்பாடுகள் உண்டு இதுதான் இந்த ஒரு மாதத்துக்கான விருச்சிகராசி அன்புக்கான பலாபலம் நன்றி வணக்கம் மதி கதி விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற இருக்கிற ஜெர்ம லக்னம்ங்கிறது அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம் மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம் விதியான ஜெர்ம லக்னம் பலவீனமாக கெட்டு போய் அந்த மதியாவது இருந்தா அப்பதான் நியூமராலஜி நேமாலஜி வாஸ்து சாஸ்திரம் ஹீப்ரோ பிரைமரி நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம் ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கேட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம் அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களை மாற்றலாம் அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும் ஒவ்வொரு ராசி மேஷ ராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்கள் தரப்போகிறேன் அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபித்தம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயில் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக்கொள்வீர்கள் அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும் நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும் அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள் அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன அந்த மன தடுமாற்றத்தை தருவது தான் சந்திராஷ்டம நாட்கள் அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும் அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டிர நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது சர்வம் சந்திர கலாபித்தம் சர்வம் சந்திரகலாபித்தம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம் அப்படி என்றால் மதியின் மயம் சந்திரன் என்றால் மதி உங்களுடைய பல பிரிவினுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள்தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து திசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும் யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும் யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பனிரெண்டுக்குடையவர்கள் மாரகாதிபதி தசை நினைக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும் இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது